வெயிலுக்கு பண்ணலாம் வந்து நாங்க அவ்வளவு தூரம் மூணு கோயில் பார்க்குறோம்.
அதுதான் இப்ப சொன்னேன் நானு.
என்ன சொன்னீங்க?
இன்னைக்கு கோயில் திறந்து நாலாவது மாசம், இன்னைக்கு வந்து அஞ்சாவது பௌர்ணமி. இந்த நாலு மாசத்துல அஞ்சு பௌர்ணமிக்கு நாங்க பதினொன்றரை மணிக்கு தான் மூன்று இருக்கோம்.
ம் ம் போடவே இல்லையா?
புரியுதுங்களா? போன பௌர்ணமிக்கு எங்க போனீங்க?
போடவே இல்லையா?
அது முத பௌர்ணமி பதினொன்றரை மணிக்கு மூடி இருப்போமே.
வந்தேனா போன மாதிரி வந்தேனே. போன மாதிரி புலகு பண்ணீங்க. நீங்க பதினொன்றுக்கெல்லாம் மூடல, பதினொன்றுக்கே மூட்டீங்க.
ஆ போன தடவை போன மாசம் வந்து இது அது என்னது கவச கவச திறப்புக்காக திறந்து வச்சிருந்தாங்க.
புலகு சாத்துனீங்க. ஆ அப்ப நீங்க பதினொன்றுக்கே மூட்டீங்க.
கவச திறப்புக்காக திறந்து வச்சிருந்தாங்க, பௌர்ணமிக்காக இல்ல.
ஒன்னொருத்தரும் ஒரு காரணம் சொல்லுங்க. ஒரு ஒரு மாசம் என்ன பக்தர்களுடைய
வாங்க
என்ன இது அலங்கா
ஆசையை பார்க்க
ஐயா, அதை தான் சொன்னேன்.
என்ன
நான் வேலைக்காரன், கவர்மெண்ட்ல பேசுங்க. வாங்க.
சரிண்ணா கவர்மெண்ட்டில் பேசுகிறேன். இது அறங்காவல்துறை
ஐயா, ஆமா வாங்க.
அறங்காவல்துறை தான்
அறங்காவல்துறை சொல்லிச்சா பதினொரு மணி தான் மூடுது.
ஆ
பதினோரு மணி தான் கோயிலை மூடுந்து அறங்காவல்துறை அதுக்கெல்லாம்
பதினொன்றரை மணி பதினொன்றரை மணி.
அப்படி போட நோட்டீஸ்
மூடிச்சா?
ஆமா ஆமா ஆமா.
எதுவும் போடலையா?
இங்க போட்டிருந்தது யாரா கிழிச்சிட்டு போயிட்டாங்க.
அது ஏன் நான் கிட்ட நீ தான் பொறுப்பு போடணும்.
திருப்பி போட சொல்றேன்.
போடுங்க.
ரைட், வாங்க.
தேவை வேலைக்காரன் சொல்றீங்க, செய்யுங்க.
அறங்காவல்துறை ஒரு மணிக்கு தான் கோயிலை மூட
இவன் உள்ள கொரோனா இவனை பிடிக்காதா? எழுதுங்க.
எதுக்கு?
எதுக்கு பப்ளிக் பக்தர்கள்?
ஏ- ஏங்க எஸ் நான் நாங்கள் போர்டு போட்டுருவோம். அங்கே போர்டு எஸ்ஓபி.
அதால ஒண்ணு என்ன போட்டிருக்கு? அஞ்சரை மணிக்கு நடை திறக்கப்பட்டு தான் போட்டிருக்கு.
ஆமா
மூடப்படுன்னு போடலையே. பதினொன்றைக்கு மூடப்படுன்னு போடுங்க. அப்பா தம்பி எடுத்துருப்பா, எடுத்துக்கோ, எடுத்து எடுத்துக்கோ.
இருக்காங்களா கோயில?
ஆ மூட சொல்லியிருக்காங்க.
இல்லை உங்களுடைய
ஆமாங்க, ரெகுலர் இங்க பாருங்க
அறிவிப்புல போடுங்க.
தர்மகர்த்தா இது பண்ணியிருக்காங்களா?
எழுதுங்க, இப்ப எழுதுங்க, இப்ப எழுதுங்க.
ஐயா, இங்க பாருங்க.
சொல்லுங்க.
அங்க எழுதுங்க, அறிவிப்பலங்கள் எழுதணும், பக்தர்களுக்கு தெரிவிக்கணும்.
இல்லைங்க, இது யாரோட?
இவ்வளவு பேரும் வந்து வயிறு எரிஞ்சா உங்களுக்கு தான் சேரும், அது வேஸ்ட்.
இல்லை இல்லைண்ணா, இதுதான் இது யாரோ என்ன இருங்க என்ன நோ என்ன பேசாதுண்ணா.
ஒரு கையெடுத்து கும்பிட்டு போறேன்னா அலோவ் பண்ணனா நீங்க தான் கொரோனா பிடிக்கலையா உங்களை?
இது வந்து யாரோட இதுங்க? இது
எஸ்ஆர்சி தான் government.
Government H R department, Hindu religious and department endowment board.
government தாங்க. இது வந்து யார் வந்து உங்களுக்கு பர்மிஷன் வந்து பன்னெண்டு பதினோரு மணி தான் மூணுன்னு சொன்னது?
இப்போ நீங்க யாரு கேட்கறது?
நாங்க வந்து பக்தர்கள்,
நான்
இருங்க இருங்க இருங்க.
பொதுமக்கள், பொதுமக்கள் எடுத்துக்கப்பா.
இல்ல ஏன்னா ஒருத்தர் பேசுறீங்க, ரெண்டு பேர் பேசுறீங்க, எது
இல்லை இல்லை
நாலு
எதுன்னு கேள்வி கேள்.
கோயில் சன்னதி வெளியே கூட உட்கார கூடாதா?
சார்
யாரு
காம்பவுண்ட் வெளியே கூட உட்கார
தட்டி
யார் யார்
கூடாதுன்றது
விடுறாரு அவரு,
சொல்றது?
பக்தர்கள்
தொட்டி விடுறாரு அவரு.
யார் சொல்றது?
என்ன அர்த்தம்?
இங்கன்னா இங்கெல்லாம் உங்களை
அவரு தான்
கோயில் சன்னதி வெளியே கூட உட்கார விடலையே, உட்கார
உட்கார்ந்து தெத்தி விடுறாரு.
இல்லை, கோயிலை வந்து பதினோரு மணி மூணு யாருக்கு
விடலையே, தண்ணி உட்கார விடல. நீங்க பக்தர்கள் வந்து சும்மா கோயில் லாக் பண்ணிட்டீங்க, வெளியே கூட உட்காந்துட்டு போக கூடாதுன்னா என்ன அர்த்தம்?
ஏங்க கவர்மெண்ட் ஆர்டருங்க அது, எஸ்ஓபிங்க.
எஸ்ஓபி காட்டுங்க,
வந்து
ஏன் எது
இந்த எஸ்ஓபி காட்டுங்க, நாங்க பார்க்கணும், நாங்க பக்தர்கள் பார்க்கணும், காட்டுங்க.
நீங்க கோயில் திறந்துருக்கப்ப வந்து பாருங்க. இப்போ நான் அஞ்சு மணிக்கு இது இந்த மாதிரிலாம் பண்ண முடியாது.
அப்ப கோயில் இப்ப நீங்க தரல. ஒன்றரை மணி வரைக்கும் நான் நான் ஐம்பது வருஷமா அந்த கோயிலுக்கு வரேன்.
நீ சொல்றது நாங்க நாங்க கவர்மெண்ட், நீங்க கவர்மெண்ட் போங்க சொல்லுங்க, கவர்மெண்ட் சொல்லுங்க.
ஐம்பது வருஷமா வரேன் கோயிலுக்கு, புரியுதா?
கவர்மெண்ட் வந்து இது கொடுத்துருக்க எங்க எஸ்ஓபி பிரகாரம் தான் நடக்கும்.
கவர்மெண்ட் அங்க எழுதி போடுங்க, பாலிசி போடுங்க. எதுக்கு வச்சிருக்காங்க?
ஐயா இது சொன்னீங்கல்ல, அதை நாங்க செய்யறோம்.
எதுக்கு போடு, எழுதுங்க.
அதை நீங்க சொன்னீங்கல்ல, அதை நாங்க செய்யறோம் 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 நாங்க செஞ்சோம்.
தொழில் செய்யக்கூடாது, நீங்களே செய்யணும். அது சம்பளம் வாங்குறீங்க. என்கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு சம்பளம் வாங்குறீங்க, என்கிட்ட சொல்லிட்டு சம்பளம் வாங்குறீங்க.
ஆ இல்ல உங்க வேலை இருக்க, நான் நான் கவர்மெண்ட் வேலை தான் சொல்றோம்.
நாங்க கொடுக்குற வரி பணத்தை தான் நீ வாங்குற, ஞாபகம் வச்சுக்கோ.
ஐயா ஹலோ கவ பாருங்க, சும்மா நீங்க மட்டும் பேசுறது, நீங்க மட்டும் இல்ல.
என்ன என்ன நான் பேசக்கூடாது, நீ பேசு.
ஏங்க நீங்க பதினொன்றரை மணிக்கு வர வேண்டியது ஏன் ஒரு கோயில் இங்க இல்லைங்க, தமிழ்நாடு ஃபுல் ஏங்க தமிழ்நாடு ஃபுல்லாக கொடுத்துருக்க
நீ பதினொன்று கேள்வி போட்டியாங்க? எழுதி போட்டியாங்க?
இருங்க இருங்க இருங்க
எஸ்ஓபி தான்.
இந்த
இருங்க இருங்க ஒரு ஒரு நிமிஷம்
அது
எழுந்து போனீங்க.
இந்தாங்க, இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பு இது வந்து
ஓ, இந்த திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோயிலுக்கு கடந்த முப்பது ஆண்டுகளாக பௌர்ணமி பௌர்ணமிக்கு நான் வந்து கொண்டிருக்கிறேன். கடந்த மூன்று மாதங்களாக உள்ளே இருக்கும் அலுவலாட்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு பக்தர்களிடமும் அடாவடித்தனமும் ரவுடித்தனமும் பண்ணி எல்லோரையும் விரட்டி அடிக்கின்றார்கள்.
வாக்குவாதம்.
கோயிலை பதினொன்றைக்கு மூடுவேன் என்று ஒரு அறிவிப்பு பலகையில் ஒரு எழுத்து கூட இல்லை. ஆனால் இங்கு தகராறு செய்து கொண்டு உள்ளே அங்கே கும்மி அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், கூத்தடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த கோயிலினுடைய சரித்திரம். இதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள்.
காலையில் அம்மன் பார்க்கணும். கா இந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா மூணு தெய்வத்தை ஒரே டைமில் பார்க்கணும்.
நாங்கள் மேலூரில் இருந்து முதலாக தரிசனம் செய்தோம்.
என்ன என்ன என்ன
மதியம் செய்ய வந்தால் பன்னெண்டு மணிக்கு கோயிலை மூடிவிட்டு
என்ன இதோட இது ஃபஸ்ட்டு இதுவாக பேசினாங்க.
ஒரே ஆளா கரெக்டா பேசுங்க.
இந்த மாதிரி இந்த கோயிலோட வம்சம் என்னன்னா மூணு கோயிலை ஒரே டைமில் பார்க்கறது. அது இந்த கோயிலில் பதிவு கல்வெட்டில் பதிவில் இருக்கும். காலையில் வந்து திருவுடை அம்மன் மேலூரில் பார்க்கணும். அந்த அம்மா வந்து உச்சி டைமில் தான் இந்த அம்மா பார்க்கணும்.
உச்சி நேரத்தை தான் இங்க பார்க்கணும்.
இந்த அம்மாவோட இது இதை உச்சி டைமில் வந்து நம்ம பார்க்கணும். நான் இது வந்து காலாகாலமாக இப்படி தான் இருக்குது.